ஒரு ஆசிரியர் வீட்டில் மூச்சுப்பேச்சின்றி கிடக்கிறார். அப்போது ஒரு பறவை பறந்து போய் அண்டை வீட்டாரை எச்சரிக்கிறது. அவர்கள் அந்த சத்தத்தைக் கேட்டு பதறியபடி ஆசிரியரின் வீட்டுக்கு ஓடி வருகிறார்கள். அங்கே ஆசிரியர் மயங்கி கிடப்பதை பார்த்து உடனே மருத்துவரை அழைக்கிறார்கள். பறவை அவரின் அருகில் நிற்கிறது, காவலாளி போல. ஆசிரியருக்கும் பறவைக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் காவலாளி போல கூடவே இருக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு நாள் ஆசிரியர் பள்ளியிலிருந்து வீடு திரும்பும்போது சாலையில் காயமடைந்த ஒரு சிறிய பறவையை காப்பாற்றுகிறார். அதை மெதுவாக கைகளில் தூக்கி வீட்டுக்கு கொண்டு செல்கிறார். வீட்டில் வந்து அந்த பறவைக்கு தண்ணீர் குடிக்க வைக்கிறார். அவரது முகத்தில் அன்பும் கருணையும் மட்டும் தெரிகிறது. சில நாட்களுக்குப் பிறகு ஆசிரியர் வேலை செய்து கொண்டிருக்கும்போது திடீரென மயங்கி விழுகிறார். அந்த பறவை உடனே சத்தம் போட்டு கூச்சலிடுகிறது. மருத்துவர் வந்து பரிசோதித்து சரியான நேரத்தில் உதவி கிடைத்தது, இல்லைனா பெரிய ஆபத்து என்று கூறுகிறார். அண்டை வீட்டார் பறவையை கைகளில் தூக்கி நன்றியுடன் தடவுகிறார்கள். கருணை ஒருபோதும் வீணாகாது. அது எப்போதாவது ஒரு இனிய ஒலியாக திரும்பி வரும்.